Redmi Note 7 அப்படிங்கிற போன் வந்து இன்னைக்கு டேட்ல வந்து லான்ச் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. பட் நம்ம சேனல்ல வந்து என்ன விஷயம் இந்த போனை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த போனை வாங்குறதுக்கு ஒரு 6 ரீசன் இருக்குது. இந்த 6 காரணத்துக்காகவே நீங்க இந்த போனை வந்து வாங்கலாம். அது என்னென்ன காரணம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே புரியும். பட் இந்த வீடியோவை நீங்க இப்ப பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை இன்னும் subscribe பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உடனே கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்துல பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல வரக்கூடிய நீங்க எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ வாங்க அது என்னென்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த விஷயத்துல பார்க்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா இதனுடைய கேமரா தான். கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக அதிக மெகா பிக்சல், அதாவது 48 மெகா பிக்சல் கொண்ட கேமரா பாத்தீங்கன்னா இந்த போன்ல வந்து இருக்குது. ஸோ அதனாலதான் இந்த போனுடைய எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில ரொம்பவே கொஞ்சம் அதிக அளவுல இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா இதனுடைய செல்ஃபி கேமரா வந்து பாத்தீங்கன்னா 12 மெகா பிக்சல் கேமரா தான் கொண்டா இருக்குது. ஸோ இந்த காரணத்துக்காகவே இந்த போனை வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன விஷயம் தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ ரெண்டாவதா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா இதனுடைய USB-C டைப்ல இருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்க மொபைலை சார்ஜ் பண்ணும்போது அந்த USB பின் வந்து நீங்க எந்த சைட்னாலும் போட்டுக்கலாம், ரிவர்ஸ் சைட்லையும் போட்டுக்கலாம். மாத்தி போட்டீங்கன்னா கூட உங்களுடைய பின்னுக்கு வந்து எந்தவித பிரச்சனையும் ஆகாது. ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த போன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காரணத்துக்காகவே இந்த போனை வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. பட் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. மூணாவது விஷயம் என்னன்னா இந்த போனுடைய சார்ஜிங் தான். ஸோ நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா மொபைல் வந்து சார்ஜ் ஓரளவுக்கு தீர்ந்தாலும் ஸோ அதை சார்ஜ் பண்றதுக்கு நேரங்கள் கொஞ்சம் அதிக அளவில் எடுத்துக்கிடும். பட் நீங்க இந்த Redmi Note 7ல நீங்க சார்ஜ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 ஹவர்ல உங்களுடைய போனுடைய பேட்டரி வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு இந்த போன்ல பாத்தீங்கன்னா குயிக் சார்ஜிங் அப்படிங்கிற ஃபீச்சர்ஸ் வந்து இந்த போன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காரணத்துக்காகவே நிறைய பேர் வந்து இந்த போன்ல வாங்கலாம் அப்படிங்கிறது மாதிரியும் நிறைய பேரும் சொல்றாங்க. பட் நீங்க வந்து சார்ஜ் கொஞ்சம் அதிக அளவுல வேகமா ஸ்பீட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்க இந்த போனை வாங்குவீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ நான்காவது விஷயம் என்னன்னா இதனுடைய டிஸ்பிளே தான். டிஸ்பிளே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க வந்து நாச் டிஸ்பிளே அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த போன்ல கொடுத்திருந்தாலும் அதை ப்ரொடெக்ட் பண்ணி காமிக்கிறதுக்காகவே இதுல வந்து கொரில்லா கிளாஸ் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. பட் இதனுடைய டைப் பாத்தீங்கன்னா IPS அப்படிங்கிற LCD screen தான் இதுல வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த ஃபீச்சர்ஸ் வந்து கொஞ்சம் அதிக அளவுல இன்னும் எதிர்பார்க்கப்படுகிறது. பட் இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த கொரில்லா கிளாஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த நாட்ச் டிஸ்பிளே ப்ரொடெக்ட் பண்றதுக்காகவே வச்சிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இந்த போனை வந்து இந்த டிஸ்பிளே வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும், அதுக்காகவே இந்த போனை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. பட் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம பார்க்கக்கூடிய ஃபைனலா ஆறாவது விஷயம் என்னன்னா இதனுடைய விலை தான்.
ஸோ விலைன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து 3 வேரியண்ட்ல வந்து இந்த ஃபோன் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோனும், 12,000 ரூபாய், அப்படிங்கிற 3 வேரியண்ட்ல வருது.
14,000 ரூபாய்
10,000 ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3 GB RAM, 32 GB internal memory கொண்ட ஒரு ஃபோனும், அது பக்கம் 12,000 ரூபாய் ஃபோன் பார்த்தீங்கன்னா 4 GB RAM, 64 GB அப்படிங்கிற வேரியண்ட்ல இன்னொரு ஃபோனும், ஃபைனலாக வேரியண்ட்ல பார்த்தீங்கன்னா 6 GB RAM, 64 GB internal memory கொண்ட ஃபோனும், மொத்தம் 3 வேரியண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து வருது.
14,000 ரூபாய்.
பட் 10,000 ரூபாய் லோ பட்ஜெட்ல இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இந்த 10,000 ரூபாய்க்கு இந்த Redmi Note 7 வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த வேரியண்ட்ல வந்து வாங்கலாம், உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ நான் வந்து இந்த 6 விஷயத்த சொல்லியிருப்பேன். ஸோ இந்த 6 விஷயத்துலயுமே வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சமான விஷயம் தான். ஸோ அதுக்காக தான் இந்த 6 விஷயத்தையும் வந்து எடுத்துட்டு உங்களுக்காகவே சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த 6 விஷயத்த வந்து நான் எதுக்காக எடுத்து சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கேமராக்காக ஒரு போனை வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு குயிக்கா வந்து சார்ஜ் ஆகணும், நம்ம எவ்வளவுதான் யூஸ் பண்ணி முடிச்சிருந்தாலும் அது வந்து குயிக்கா சார்ஜ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த இதுக்காகவே நிறைய பேர் வந்து மொபைல வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதுல எல்லா ஃபீச்சர்ஸும் பாத்தீங்கன்னா இந்த போன்ல வருது மட்டும் இல்லாம இதனுடைய பட்ஜெட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லோ லெவல்ல இருக்கிறதுனால தான் இந்த போனை வந்து அதிக அளவுல வாங்க விரும்புறாங்க. பட் நீங்க இந்த போனை வந்து வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த போனை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய இன்ஃபர்மேஷன் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.